இலக்கணத்தில் முந்தைய தேர்வு வினாக்கள் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கேள்வி பாருங்க, ஒழுகல் இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கல் விகுதி, தல் விகுதி, அல் விகுதி வந்துட்டாலே அது வந்து தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிச்சிருக்கோம். அப்போ இந்த கேள்விக்குரிய பதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். சரிங்களா? இதுவே வந்து இந்த இடத்துல ஒழுகி அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து வினையச்சம். ஒழுகியவன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது வந்து வினையால் அணையும் பெயர். ஒழுகிய அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து பெயரெச்சம். சரிங்களா? பண்பு தொகை வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம். தொகை எப்பவுமே வந்து மறைந்து வரும், மைவிகுதி வந்து மறைந்து வந்திருக்கும். அதே மாதிரி நிறம், அளவு, வடிவம், பண்பு, சுவை, எண் இது மாதிரி வந்துட்டாலே அது வந்து பண்பு தொகை அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இந்த ஒழுகல் இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பதில் என்ன அப்படின்னா தொழிற்பெயர் அப்படிங்கிறது சரியான பதில். ஓகேங்களா? இந்த தொழிற்பெயரில் 3 இருக்கு. என்ன அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர். இந்த கல் அப்படிங்கிறது விகுதி பெற்ற தொழிற்பெயர். சரிங்களா? இதுதான் வந்து சரியான